பிரமிக்க வைத்த ஐஜேகே மாநில மாநாடு, அலை கடலென திரண்ட ஐஜேகே சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
சனாதனம் குறித்து சர்ச்சையாக பேசிய தமிழக அமைச்சர்கள் உதயநிதி, சேகர்பாபு, திமுக எம்பி ஆ ராசா ஆகியோருக்கு எதிரான கோ வாரண்டோ மனுக்களை நீதிபதி அனிதா சுமந்த் முடித்து வைத்தார். நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் அமைச்சர்களுடைய கருத்துக்கள் பிரிவினையை ஏற்படுத்தக்கூடிய பிழையான அரசமைப்பிற்கு முரணான தகவல்களை கொண்டதாக இருக்கின்றன. ஜனநாயக நாடான இந்தியாவின் அரசமைப்பு அனைத்து மக்களுக்கும் சம சுதந்திரம் வழங்க வலியுறுத்துகின்றது. வெறுப்பு மற்றும் பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளில் அரசு பிரதிநிதிகள் ஈடுபடுவது ஆபத்தானது. உதயநிதி, ஆ ராசா ஆகியோரின் கருத்துக்கள் குறிப்பிட்ட சமுதாயத்தினருக்கு எதிராக வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இருக்கின்றது. அரசமைப்பு பதவி வகிப்பவர்கள் தங்கள் மக்கள் பின்பற்றும் குறிப்பிட்ட நம்பிக்கையை ஒழிப்பதாக பேச முடியாது. கருத்து சுதந்திரம் அரசமைப்பிற்கு விரோதமாக பேசவோ குறிப்பிட்ட நம்பிக்கைக்கு அவதூறு ஏற்படுத்தும் வகையில் பேசவோ அரசமைப்பு பதவி வகிப்பவர்களுக்கு அளிக்கப்பட்ட ஒப்புதல் என கருத முடியாது. குறிப்பிட்ட நம்பிக்கையை ஒழித்து விடுவதாக பேசியது இவர்கள் எடுத்த உறுதிமொழியை மீறும் செயல். சனாதன தர்மம் என்பது மக்களின் உயர்வான ஒரு வழிகாட்டு விதி. சனாதன நம்பிக்கை என்பது மக்களை ஒருங்கிணைப்பதற்காகவே தவிர பிளவுபடுத்துவதற்கு அல்ல. அந்த ஒருங்கிணைப்பு பணிகளை தலைவர்கள் மேற்கொள்ள வேண்டும். சமுதாயத்தில் நிலவும் சமத்துவமின்மை ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதற்காக ஒட்டுமொத்த வர்ணாசிரமத்தை குற்றம் சொல்ல முடியாது. வர்ணாசிரமம் பிறப்பின் அடிப்படையில் பிரிவினையை உருவாக்கவில்லை. தொழிலின் அடிப்படையில் தான் சமூகத்தை பிரித்திருக்கிறது. நாட்டில் ஜாதிய நடைமுறை என்பது நூற்றாண்டை கூட தாண்டாத நிலையில் ஒட்டுமொத்த வர்ணாசிரமத்தை குறை கூற முடியாது. மாநிலத்தில் இருக்கும் ஜாதி ரீதியிலான பிரிவினையை ஒழிக்க அதிகாரத்தில் இருப்பவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அதற்கு ஆதரவாக பேசுவது போல் இவர்களின் பேச்சுக்கள் இருக்கின்றது. விமர்சனங்கள் வளர்ச்சிக்கு அவசியமானதுதான், ஆனால் அவை ஆக்கப்பூர்வமானதாக இருக்க வேண்டும். ஜாதிய அடிப்படையில் மக்கள் கொடூர முகத்தை காட்டுவதற்கு காரணம் பல்வேறு ஜாதிய பிரிவினருக்கு அரசு கொடுக்கக்கூடிய சலுகைகள் தான். யார் எந்த நம்பிக்கையை பின்பற்றினாலும் தர்மத்தை யார் காக்கிறார்களோ அவர்களை தர்மம் காக்கும் என குறிப்பிட்டு தனது தீர்ப்பை நீதிபதி அனிதா சுமந்த் நிறைவு செய்துள்ளார்.